இந்த மட்டு வாழ்வது உங்க கிருபதான், இனிமேலும் வாழுவதும் கிருபதான்.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறோம். இது 1819வது காலை மன்னா 3வது மாதம் 22ஆம் தேதியிலும் இந்த செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் என்னுடைய செய்தியின் தலைப்பு கபடற்றவர்களை காக்கிறவர். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 116:6. கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறவர். இங்கே சொல்லப்படுறது கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறவர். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர் காக்கிறவர். நம்மை காக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எல்லா வேளையிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை காக்கக்கூடிய ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் யாரை காக்கிறவர் என்று சொன்னால் இங்கே வேதம் சொல்லியிருக்குது, கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறவர். யாரு கபடற்றவங்களா இருக்கிறாங்களோ அவங்கள அவர் காக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறார். கபடு அப்படின்னா அதற்கு அநேக காரியங்கள் சொல்லலாம். வஞ்சகம் இல்லாதவங்க, ஏமாற்றாதவங்க, தீங்கு செய்யாதவங்க, நீதியும் நேர்மையும் உள்ளவர்கள், எளிமையானவர்கள், பொய் சொல்லாதவங்க, ஒரு குற்றமும் அவங்க கிட்ட இருக்காது. இப்படிப்பட்டவங்க தான் யாருன்னா கபடற்றவர்கள். இப்படிப்பட்டவங்களை தான் நம்ம தேவன் காக்கிற தெய்வமா இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்களே, இந்த சுபாவம் உங்களுக்குள்ள இருக்கிறதா? இப்படிப்பட்ட நல்ல சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் நம்மை அவர் காக்கிற ஒரு நல்ல தெய்வமா இருக்கிறார். கர்த்தர் கபடற்றவர்களை காக்கிறவர். கபடு எங்க இருக்கும் அப்படின்னா இருதயத்துல மறைந்து இருக்கும். இந்த கபடு வெளியில தெரியாது. சில நேரம் அவங்க செயல் மூலமா வெளியே தெரியும், சில நேரம் வெளியே தெரியாது. யாருடைய இருதயத்துல கபடு இருக்கும்னு சொல்லி வேதம் சொல்லியிருக்கு. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 20வது வசனம், தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடு. யாருடைய இருதயத்துல கபடு இருக்கும் என்று சொன்னால் தீங்கை பிணைக்கிறவர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில ஒருபோதும் தீங்கை பிணைக்கிறவங்களா நீங்க இருக்கக்கூடாது. மத்தவங்களுக்கு எப்படிதான் தீங்கு செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தீங்கை பிணைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தை என்ன இருக்கு அப்படின்னா கபடு இருக்குது. அப்படி கபடு இருக்கும் என்று சொன்னால் கர்த்தரால் நம்மை காக்க முடியாது. நாம் ஒருபோதும் மற்றவங்களுக்கு விரோதமா தீங்கை பிணைக்காதவங்களா இருப்போம். நிச்சயமா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லாம சங்கீதங்களின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்குது, அவன் வாய் சபிப்பினாலும் கபடத்தினாலும் கொடுமையினாலும் நிறைந்திருக்கிறது, அவன் நாவின் கீழ் தீவினையும் அக்கிரமும் உண்டு.
யாருடைய வாய் கபடத்தினால நிறைந்திருக்கு அப்படின்னா, இதே அதிகாரத்துல நீங்க 4வது வசனத்துல வாசிப்பீங்கன்னு சொன்னால் துன்மார்க்கன். துன்மார்க்கனுடைய வாய் எப்படி இருக்கும் அப்படின்னா கபடத்தினால் நிறைந்திருக்கணும். எப்பவும் பிறருக்கு விரோதமா தீமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட வாய் தான் கபடு பேசுகிற வாய். நம்முடைய வாய் எப்படிப்பட்ட வாயா இருக்குது? பிறருக்கு விரோதமா தீமையை பேசுறோமா? அப்படி பேசுவீங்க என்று சொன்னால் உங்க வாய் கபடத்தினால் நிறைந்திருக்கிறது. நம்முடைய வாயில தேவனை துதிக்கிற துதி மாத்திரம் இருக்கணும். நம்முடைய வாயினால பிறரை ஆசீர்வதிக்க கூடியவங்களா இருக்கணும். நம்முடைய வாயின் வார்த்தையின் மூலமாக அநேக பேர் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட வாயா நம்முடைய வாய் காணப்பட வேண்டும். ஒருபோதும் நம்முடைய வாய் கபடத்தினால் நிறைந்திருக்க கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பிறருக்கு விரோதமா தீமையை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதான் கபட்டு வாய். கபட்டு வாய் ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. கபடு வாய் இருக்கும் என்று சொன்னால் தேவன் நம்மை காக்க முடியாது. ஒருவேளை உங்களுடைய வாய் அப்படிப்பட்ட வாயா இருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, பிறருக்கு விரோதமா நான் தீமையை பேச மாட்டேன். என்ற வாய் நாள்தோறும் உம்முடைய துதியை சொல்லும். என்ற வாய் பிறரை ஆசீர்வதிக்கும். என்ற வாய் எப்பொழுதும் உம்மை புகழக்கூடிய வாயாக மாறும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை காப்பார். யோபு 27ஆம் அதிகாரம் 3வது வசனம். என் உதடுகள் தீமையை சொல்வதும் இல்லை, என் நாக்கு கபடு பேசுவதும் இல்லை என்று. இங்கே யோபு என்ற பக்தன் இவ்வாறு சொல்லுகிறார், என் நாக்கு கபடு பேசுவதில்லை. என் நாக்கு எதை பேசாது அப்படின்னா கபடு என்ன பண்ணாது, பேசாது. யோபுடைய வாழ்க்கை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுத்திருந்தார். ஆனா எல்லா ஆசீர்வாதங்களும் அவரை விட்டு பறிபோன போதும் வேதம் தெளிவாய் சொல்லியிருக்குது, அவர் தேவனை பற்றி குறை சொல்லவில்லை என்று சொல்லி. அவருடைய வாயில அவருடைய நாக்குல கபடு இல்லை. அதை தான் இங்க யோபு சொல்றார், என் நாக்கு கபடு பேசுவதில்லை என்று சொல்லி. நம்ம நாக்கு எப்படிப்பட்ட நாக்கா இருக்குது? கபடு பேசுகிற நாக்கா இருக்குதா, இல்ல தேவனை துதிக்கிற நாக்கா இருக்கான்னு சொல்லி நம்மளே நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இங்க யோபுடைய நாக்கு கபடு பேசாத நாக்கா இருந்தது. அதனாலதான் யோபுடைய வாழ்க்கை நம்ம பார்க்கிறோம், இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களையும் திரும்ப ரெட்டத்தனையா அவருடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க நாக்கு ஒருபோதும் கபடு பேசுகிற நாக்கா இருக்கக்கூடாது, பொய் சொல்ற நாக்கா இருக்கக்கூடாது, பிறருக்கு விரோதமா தீமையை சொல்ற நாக்கா இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நாக்கா இருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு உங்களை ஆண்டோட சமத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் நாக்கு பரிசுத்தமானதை பேசணும், உங்களுக்கு பிரியமுள்ள நாக்கா என் நாக்கை மாத்துங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேளுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார்.
மத்தேயு 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களாயும் இருங்கள். இங்கே கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லப்படுது, புறாக்களைப் போல கபடற்றவர்களாய் இருங்கள். ஏன் புறாவை உதாரணத்துக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புறானாலே அதனுடைய அடையாளம் என்னன்னா அன்பு, சமாதானம், பரிசுத்தம். இதுக்கெல்லாம் அடையாளமா எதை சொல்லுவாங்க அப்படின்னா புறாவை சொல்லுவாங்க. வேதத்துல பாத்தீங்க அப்படின்னா புறா பல நேரங்களில் பயன்படுத்தப்பட்டது. மொத மொத ஆதியாகமத்துல நோவாவின் காலத்துல அந்த பேழைக்குள்ள இருக்கும்போது தண்ணீர் வற்றி விட்டதா என்று பார்ப்பதற்கு நோவா புறாவை வெளியே அனுப்பினார். அந்த புறா ஒரு ஒலிவ இலை என்ன பண்ணுச்சு, கொண்டு வந்துச்சு. புதிய ஏற்பாட்டுல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த போது தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மேல வந்து இறங்கினார். அப்போ அதனாலதான் இங்க சொல்லப்படுது புறாவை போல கபடற்றவர்களா இருங்கள் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில இந்த புறாவுக்கு இருந்த குணாதிசயங்கள் நம்ம இருக்கணும். நம்ம அன்புள்ளவங்களா இருக்கணும், பரிசுத்தம் உள்ளவரா இருக்கணும், சமாதானம் பண்ணுகிறவங்களா இருக்கணும். பழைய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா முதலாம் உலக போர், ரெண்டாம் உலக போர்லாம் பாத்தீங்க அப்படின்னா சமாதானத்துக்காக அந்த புறாவை என்ன பண்ணுவாங்க, தூது அனுப்புவாங்க. இந்த புறா சரியா தன்னுடைய வேலையை செய்யும். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த புறாவுக்குள்ளே இருந்த நல்ல குணாதிசயங்கள் நமக்கு இருக்கணும். அதை எங்க வேதத்துல சொல்லப்படுது, புறாவை போல கபடற்றவர்களாய் இருங்கள் என்று சொல்லி. வேதத்துல ஒரு மனுஷனை ஆண்டவர் கபடற்றவன் என்று சொல்லி அவரே வாக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 47வது வசனம். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். இங்கே நாத்தான்வேல் என்கிற மனுஷனை குறித்து ஆண்டவர் இப்படி சாட்சி சொல்கிறார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி. தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள இவனும் ஒருவன், இவர் எப்படிப்பட்டவனா கபடற்றவன் என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு உங்க பேரை சொல்லி ஆண்டவர் சொல்லுவாங்களா இவங்க கபடற்றவங்கள் என்று சொல்லி உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. இங்க நாத்தான்வேலை குறித்து ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவே சாட்சி கொடுக்கிறாங்க, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி. நம்மளும் ஒரு கபடற்ற உத்தம பிள்ளைகளாக தேவனுக்கு முன்பாக இருக்க வேண்டும். கபடற்றவங்களா இருந்தாதான் ஆண்டோட சமூகத்துல ஆண்டோட ராஜ்யத்துல நம்ம போய் சேர முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்கள் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். இங்கே சொல்லப்படுவது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவார், யார் பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பார் என்று சொன்னால் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவன். அநேக காரியங்கள் இது சொல்லப்படுது. இதுல ஒரு காரியம் கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறவனே. ஒருபோதும் நம்ம வாழ்க்கையில கபடா நம்ம ஆணையிடக்கூடாது. அப்படின்னா பொய்ய உண்மை கணக்கா என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது.
சில பேர் சொல்றது பொய்யா இருக்கும், ஆனா அந்த பொய்ய உண்மை மாதிரி அப்படி தெளிவா பேசுவாங்க. நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு காணப்படக்கூடாது. வேதத்தில் சொல்லப்படுது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள் என்று சொல்லி. ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில பொய் சொல்லவே கூடாது. அதே போல பொய்ய உண்மையை போல காட்டவும் கூடாது. பொய் சொல்றது தேவனுக்கு பிரித்தமில்லாத காரியம். அப்போஸ்தலர்ல அனனியா சப்பீராள் தேவனுக்கு விரோதமான பொய் சொன்னதுனால அவங்க அழிந்து போனார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் பொய் ஆணை நம்ம இடக்கூடாது. பொய்ய உண்மை கணக்கா சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஜீவியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. கபடாய் ஆணையிடாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்ம கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று வேதம் சொல்லுது. நம்ம கர்த்தரால் ஆசீர்வாதம் பெறணுமா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில கபடா நம்ம ஆணையிடாம இருப்போம். கர்த்தருடைய பர்வத்துல ஏறணுமா? கர்த்தருடைய பர்வத்தில் நிற்கணுமா? அப்போ நம்ம கபடாய் ஆணையிடாமல் இருப்போம். நிச்சயமா ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இசப்பாமை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளும் எங்களோடு பேசும் வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம். எங்களுடைய வாழ்க்கையில நாங்க கபடற்றவர்களா இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஒருபோதும் எங்களுடைய வாழ்க்கையில நாங்க தீங்கை பிணைக்க கூடாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய நாவு கபடாய் பேசக்கூடாது நாங்கள் ஜெபிக்கிறோம். கபடாய் ஆணையிடாமல் இருக்க உதவி செய்யுங்க. எப்படி ஆண்டவரே நீ நாத்தான் வேலை பார்த்து கபடற்ற உத்தம இஸ்ரவேலே என்று சொன்னது போல எங்களை பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வாழ்க்கை காணப்பட உதவி செய்யுங்க. இன்றைக்கு இந்த கேட்ட சத்தின்படி ஆண்டவரே ஒவ்வொரு மக்களும் வாழ்வதற்கு நீங்க உதவி செய்ய வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. நல்ல சரீரத்துல சுகத்தை பலத்தை கொடுங்கப்பா. பாதுகாப்பை கட்டளையிடுங்க. இவங்க செய்கிற எல்லா வேலையிலும் உடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்துவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உடைய பாதப்படியில் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்ட சத்தின்படி நடக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை ஒரு புதிய காலை மன்னாவோடு கூட உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன், அல்லேலூயா.